M டிவிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சிறுபருப்பு பாயசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். சவ்வரிசி சேமியா எடுத்துட்டேன், ஏலக்காய் எடுத்துட்டேன், கிஸ்மிஸ் பழம் எடுத்துட்டேன், மண்டவளம் எடுத்துட்டேன், பாதாம் பருப்பு எடுத்துட்டேன், தேங்காய் எடுத்து வச்சுட்டேன், நெய் தாளித்து ஊற்றும் போது நெய். எப்படி வைக்கலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு சிறுபருப்பு போட போகிறேன்.
சொல்லு.
சிறுபருப்பு போட போகிறேன் பாயசத்துக்கு. சிறுபருப்பு பாயசம் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். பச்சை வடை போவோம், லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வேறு இல்லையா ஐயா? நெய், சிறுபருப்பு பாயசத்துக்கு நெய்.
சொல்லிட்டு போகிறேன்.
ஏலக்காய் போட்டிருக்கேன். தீயை கம்மியாக வச்சுக்கணும். ஏலக்காய், அஞ்சு பருப்பு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஏன்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான், வறுத்துக்கிட்டால் நல்லது. ம் சேமியா போடணும். நல்லா வேக வச்சுக்க வேண்டியதான். சேமியா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நிமிஷத்தில் வேக வச்சுக்கலாம். மண்டவளத்தை போட்டு வச்சுக்கலாம். பால் காய்ச்சிக்கலாம். மண்டல பால் ம் கொதிச்சிட்ருக்கு. இருக்கும்போது இந்த பால், மண்டல் பால் கொதிச்சிட்டு இருக்கும்போது இதில் ஊற்ற போகிறேன். சிறுபருப்பு பாயசம்.
வறுத்துருக்கேன். அண்டி பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் இப்போ இதில் போட போகிறோம். நெய் விட்டு வறுத்துருக்கேன். சுவையான சுவையான சிறுபருப்பு பாயசம் ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் அண்டிப்பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், பாதாம் பருப்பு எல்லாம் போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வச்சு சுவையாக சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.